ஈராக்கினுடைய உயர்மட்ட ஷியா தலைவராக அறியப்படக்கூடிய கிராண்ட் ஆயத்துல்லா அலி அல் சிந்தானி, ஈரானுடைய ஆன்மீக தலைவர் குறிவைக்கப்பட்டால் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துவோம், பதிலடியை நீங்கள் எதிர்பாருங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஆயத்துல்லா அலி ஹாமனி ஈரானுடைய ஆன்மீக தலைவர், சுப்ரீம் லீடர், அவரை கொல்ல முடியும், ஆனால் இப்போதைக்கு நாங்கள் கொல்ல மாட்டோம் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி இருந்தார். ஒரு பேட்ட ரவுடி மாதிரி பேசி இருந்தார். அதற்கு ஈரானே பதிலடி கொடுத்து விட்டது. எந்த ஒரு மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச போறது கிடையாது, ஈரானுடைய வரலாறு தெரிந்தவர்கள் இப்படி பேசவும் மாட்டார்கள் என்று ஆயத்துல்லா அலி ஹாமனி சொல்லிவிட்டார். அதை தாண்டி இன்றைக்கு ஈராக்கினுடைய உயர்மட்ட ஷியா தலைவராக அறியப்படக்கூடிய கிராண்ட் ஆயத்துல்லா அலி அல் சிந்தானி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரானுடைய ஆன்மீக தலைவர் குறிவைக்கப்பட்டால் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துவோம், பதிலடியை நீங்கள் எதிர்பாருங்கள், எனவே இது சாதாரணமாக முடியாது என்று சொல்லி மிக மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. அது ஒரு சாதாரணமான விஷயமும் கிடையாதுங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். ஏன்னா அவங்க ஆன்மீக தலைவரை எந்த உச்சத்தில் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்கிறத பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க அவர் தான் எல்லாமே, அவர் சொன்னா அதுக்கு மேல ஒன்றும் கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க. எனவே சாதாரணமாக அப்படி யாருமே ஒரு குருவை வந்து அந்த இடத்துக்கு வைக்க மாட்டோம். ஆனா ஈரான்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அவருடைய ஆன்மீக தலைவரை அந்த உச்சத்தில் வச்சிருக்கிறாங்க. அவர் எது சொன்னாலும் அதுக்கு தான் கட்டுப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒருவரை தாக்க போறோம்னு சொன்னதோடு தான் ஈராக்கினுடைய ஷியா தலைவரும் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அத்தனை தரப்புகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைவர்களும் ஒன்று சேர்கிறார்கள் என்பதையும் இங்க கவனிக்கிற அதே நேரத்தில்.